நமது Tamil24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
Nellai cars வாடிக்கையாளர் அளவு வணக்கம். அவ்வளோ பொங்கல் வாழ்த்து சொல்லுவோம். பொங்கல் வாழ்த்து இனிப்பாக இருக்கும்னு நம்புகிறோம். இப்போ வருஷ பிறப்பு போல தெளிவாக இல்லை, ரொம்ப டல்லாக இருக்குது. தை மாதமாக நான் சிறப்பாக இருக்குது. எல்லோரும் வாங்க வீடியோக்குள்ள போவோம். வீடியோ பாருங்கள், எல்லா வண்டியும் போட்டிருக்கோம். தோஸ்து, அட்டைஸு, போனாட்டம் கூண்டு, ஓப்பன் ஓடி, V50 இரு வண்டி கிட்ட போட்டிருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் இரு வண்டியும் பாருங்கள். அபய் ஆட்டோலேருந்து, சூப்பரோலேருந்து, ஜீட்டோ கூண்டுலேருந்து எல்லா வண்டியுமே இருக்க மாட்டேன். எல்லா வண்டியும் லோடு வண்டி எல்லா வண்டியும் நம்ம எடுத்துக்கலாம். வந்து பாருங்கள், ஒரு வீடியோ ஒரு வண்டியாக பாருங்கள். பார்த்து லாஸ்ட் வாங்க, உங்களுக்கு பேசுகிறேன். நேரில் வந்து வண்டியில் பாருங்கள், உங்களுக்கு எல்லாம் பிடிக்கும். இந்திரா டிப்பர் 2020 மாடல், ஒரே ஓனர் தான். டிப்பர் என்டாஸ்மெண்ட் இருக்கும். டயரை காட்டும், டயர்லாம் சூப்பராக வண்டி எல்லா வேலையும் பார்த்தாச்சு. பெயிண்ட் அடிச்சாச்சு. டிப்பர் தூக்கி நிற்கும். உள்ளே காட்டும் தொட்டி உள்ள 20 மாடல், ஒரே ஓனர். ரேட்டு 7,50,000 ரூபா. டிப்பர் என்டாஸ்மெண்ட் இருக்கும். மற்ற டிப்பரில் என்டாஸ்மெண்ட் கிடைக்காது, என்டாஸ்மெண்ட் இருக்கும் இந்த வண்டியில். ஃபைனான்ஸ் ஒரு 5.5 லட்ச ரூபா போட்டு விடலாம் தமிழ்நாட்டில் எங்கனாலும். இந்திரா டிப்பர் V30, kilometre 35 தான் ஓடி இருக்கும். கிலோமீட்டர் 35 தான் ஓடி இருக்கும். இந்த டிப்பர் V30 ஒரே ஓனர். எஃப்சி 11ஆம் மாதம் இருக்குது, இன்சூரன்ஸ் 5ஆம் மாதம் இருக்குது. ஒரே ஓனர். ரேட்டு 7.50. நேரில் வந்து கண்டிப்பாக நிறைய குறைச்சி கொடுக்கும். நேரில் வாங்க. இது பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2022 மாடல், கோல்டு ப்ளஸ்ஸு கூண்டு வண்டி, 22 மாடல், ஒரே ஓனர். வண்டி வர சூப்பராக இருக்கும். டயரெல்லாம் ஜம்முன்னு இருக்கும். ரேட்டு 4,70,000 ரூபா தான். டாடா ஏஸ் கூண்டு 22 மாடல், ஒரே ஓனர். எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரெக்டாக பண்ணி கொடுத்துருவோம். வண்டியில் எல்லா வேலையும் பார்த்தே கொடுத்துருவோம். தொட்டியை காட்டும். தொட்டி எப்படி இருக்கு? கூண்டுலாம் சூப்பராக உள்ள கூண்டு பல வகைலாம் நல்லாயிருக்கும். கிலோமீட்டர் 65 தான் ஓடி இருக்கும். ஒரே ஓனர் தான். டாடா ஏஸ் கூண்டு கோல்டு ப்ளஸ்ஸு 22 மாடல். இதோட ரேட் வந்து 4.75. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். பாருங்க, தோஸ்து 22 மாடல், ஒரே ஓனர். வெறும் 51 தான் ஓடி இருக்கும். ஒரே ஓனர் தான். ரேட்டு வெறும் 7.40 தான். ரேட்டு குறைச்சாச்சு. பெஸ்ட்டாக கஸ்டமர் பேர் ரேட்டு குறைச்சாச்சு. எல்லா வண்டியுமே பொங்கல் ஆஃபர் நிறையா கொடுப்போம். வாங்க வாங்க. nellai cars pavoorchathram வாங்க. டயரை பாருங்கள், புது டயரு, முனை முறையாக முள்ளு முறையாகவும் இருக்குது. இப்போ பாருங்கள், எம்ஆர்எஃப் டயர் எப்படி இருக்குது நீங்கள் சொல்லணும். 22 மாடல், ஒரே ஓனர். ரேட்டு வெறும் 7.40 தான். நேரில் வாங்க, கண்டிப்பாக குறைச்சி கம்மி கொடுப்போம்.
தோஸ்து ப்ளஸ்ஸு 22 மாடல், ஒரே ஓனர், ரேட்டு 7.40. நேரில் குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க. ஒரே ஓனர் வண்டி, 17 மாடல் எங்கேயும் கிடைக்காது. எம்டிடி இன்ஜினு, டயர் நாலுமே அரை கண்டிஷன் தாண்டி இருக்கும். எஃப்சி வந்து ரெண்டு இன்சூரன்ஸ் ரெண்டாம் மாதம் இருக்குது. எஃப்சி ஏழாம் மாதம் இருக்குது. 1.3 17 மாடல், பிக்கப்பு, பெரிய பிக்கப் வண்டி எங்கேயுமே கிடைக்காது. ஒரே ஓனர் வண்டி, சூப்பர் வண்டி. வண்டியை பாருங்க, ஜம்முன்னு எல்லா வேலையும் பார்த்தாச்சு, நீட்டாக இருக்குது. உள்ள டயர் செப்பனி கிடக்கு. தோஸ்து பிக்கப்பு 17 மாடல், ஒரே ஓனர். கிலோமீட்டர் எவ்வளோ இருக்கு? வெறும் 90,000 தான் ஒரு கிலோமீட்டர் இருக்கு. 2017 மாடல் பிக்கப்பு, பெரிய பிக்கப்பு, ஒரே ஓனர். ரேட்டு 6.50. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க. இப்போ டாட்டா மெகா எக்ஸல் 18 மாடல், ரெண்டே ஓனர் தான். வண்டி வேறு சூப்பராக இருக்கும். டயர்லாம் போட்டு எல்லா வேலையும் பார்த்து விட்டாச்சு. உங்களுக்கு டயரை காட்ட மாட்டேன், இல்லை பெயிண்டை காட்டும். சீட்டில் மேட்ச் மேட்சாக போட்டிருக்கு. சீட்டு தொட்டிலாம் காட்டும். 18 மாடல் மெகா எக்ஸல், பவர் ஸ்டேரிங் வந்துடும். ஒரு டீசலுக்கு 18 கிலோமீட்டர் சுத்தமாக அடைக்கும். டாட்டா மாதிரி ஓடலாம் வாட்டில். தொட்டி 8000 தொட்டி வந்துடும். டாட்டா மெகா எக்ஸல் 18 மாடல், ரெண்டு ஓனர், ரேட்டு வெறும் 3,35,000 ரூபா தான். ரேட்டெலாம் குறைச்சாச்சு. வெறும் 3.35 தான். 18 மாடல், எஃப்சிக்கெல்லாம் கரண்ட், 2 வருஷம் எஃப்சி, ஒரு இன்சூரன்ஸ் கரண்டாக கொடுத்துருவோம். வண்டி வந்து நேரில் வந்து பாருங்கள். ஃபைனான்ஸ் ஒரு ரெண்டு போட்டு விட்றலாம். ஃபார்ச்சுனர் கார் மாதிரி இருக்கும். லோடே ஏற்றிக்கலாம், கார் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் பாருங்கள். இல்லை இசுசு டிமேக்ஸ் 15 மாடல், ரேட்டு வெறும் நாலே கால் தான். இன்சூரன்ஸ் ஒரு 10-11 மாதம் இருக்குது. எஃப்சி காட்டி கொடுத்துருவோம். ஒரு வருஷம் எஃப்சி காட்டி கொடுத்துருவோம். இல்லை எந்த ஒரு வேலையுமே இருக்காது. டிமேக்ஸ் இசூசு பந்தய குதிரை, பறக்கும் குதிரை. இசுசு டிமேக்ஸ் 2015 மாடல், ஒரே ஓனர், எல்லா இருக்காலும் கரண்டாக இருக்குது. ரேட்டு 4.25 ரூபா. நேரில் வந்து ரெண்டு பேரும் குறைச்சி கொடுப்போம். இந்த மாதிரி சூப்பர் ஏறி பெட்ரோல் வண்டி 20 மாடல், ஒரே ஓனர், ரேட்டு வெறும் 3.20 தான். புது வண்டி 7 லட்ச ரூபா வருது. பாதி லோடும் போக முடியுது வண்டி, பாதி லோடும் போட்டுங்க. 20 மாடல், ஒரே ஓனர், 4 டயர் புது டயர் போட்டாச்சு. ரேட்டு வெறும் 3.20. எல்லா வண்டி ரேட்டை குறைச்சாச்சு. ஓனர்கிட்ட பேசி குறைச்சி ரேட் விற்கணும்னு ஐடியா பண்ணியாச்சு. மாதம் 35 விற்கணுமே டார்கெட்டு. ஆனால் அவ்வளோ ரேட்டை குறைச்சிக்கிட்டு இருக்கு. வாங்க, இந்த இதை மிஸ் பண்ணுறாங்க. நாங்கள் நல்ல மூடில் குறைச்சிருக்கோம். பொங்கல் ஆஃபரில் வந்து ஆளுக்கு ரெண்டு வண்டி எட்டு பேருங்க.
ஆளுக்கு ரெண்டு எட்டு பேருங்க. நல்ல மூடில் இருக்கும், குறைக்க மூடில். ஆமாம், அதான் பொங்கல் ஆஃபர், தை ஆஃபர். 20 மாடல் ஒரே ஓனர், ரேட்டு 3.20. இன்னும் குறைச்சி கொடுப்போம், நேரில் வாங்க. சூப்பர் கேரி, சூப்பர் கேரி மாறி சூப்பர் பெட்ரோல் வண்டி, ஒரே ஓனர். ரெண்டு பெட்ரோல் வண்டி 3 வண்டி இருக்குது. 21, 20, 2 வண்டி இருக்குது. வாங்க, நிறைய வண்டி இருக்குது. வண்டி தேடி அலையாதவங்க நேரில் தென்காசி வாங்க. அடுத்து பார்த்து இறங்க, பஸ் ஸ்டாண்டில் இறங்க, நான் கூப்பிட வந்துடுவோம். வண்டியை பாருங்க, எடுத்து போயிட்டே இருங்க. நீங்கள் அலையே வேண்டாம், எங்காவது கூட வந்துடுவோம், பஸ் ஸ்டாண்டு கூட வந்துடுவாங்க. நம்பர் ஃபோன் பண்ணி வந்தால் போதும். நீங்கள் 20 மாடல் ஒரே ஓனர், இது ரேட்டு 3.25, ஒரே ஓனர், மாருதி பெட்ரோல் வண்டி. இது 2 வருஷம் எஃப்சிலாம் காட்டி கரண்டாக கொடுத்துருவோம். எல்லா வேலையும் பார்த்து நீட்டாக கொடுத்துருவோம். மாருதி பெட்ரோல் வண்டி, சூப்பர் கேரி பெட்ரோல் வண்டி, ஓனிஸுக்கு நல்ல வண்டி, சொந்த லோடு கம்பெனிக்கு நல்ல வண்டி, குறைஞ்சபட்சம் நல்ல வண்டி. அந்த நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக குறைச்சி தரோம். பாவூர்ச்சத்திரம் வாங்க. இந்த 20 மாடல் ஒரே ஓனர், ரேட்டு வேறு 6.50 தான். வாங்க, இன்னும் குறைச்சி கொடுப்போம். வாங்க, இன்னும் குறைச்சி நேரில் உட்காந்து ஓனர்ட்ட உட்காந்து பேசுவோம், நேரில் வந்து குறைச்சி கொடுப்போம். ஏன்ட்ட உட்காந்து பேசுங்க, வாங்க. 20 மாடல் ஒரே ஓனர், ஒரே ஓனர் தான். அதோட தோஸ்து எல்எஸ் பவர் ஸ்டேரிங் வந்துடும், ப்ளஸ் வண்டி. பாருங்க பாருங்க, நல்ல வண்டி. 2020 மாடல், ரேட்டு 6.50. இன்னும் வந்து நல்லா குறைச்சி கொடுப்போம், நேரில் வாங்க. பாவூர்ச்சத்திரம் nellai cars வாங்க. சீட்டு எப்படி இருக்கு? பளபளன்னு இருக்கா? 20 மாடல் ப்ளஸ்ஸு, ஒரே ஓனர், ரேட்டு 6.50. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி நேரில் வாங்க. தோஸ்து எல்எஸ் 2021 மாடல், தோஸ்து ப்ளஸ் 21 மாடல், ஒரே ஓனர் தான். வண்டி சூப்பராக இருக்கும். வண்டி எல்லா வேலையும் பார்த்து 4 டயர் புது டயர் போட்டாச்சு. டயர்லாம் காட்டும், போய் சொல்ல டயர் நீங்களே பாருங்கள். டயரை பாருங்கள், இந்த தொட்டியை பாருங்கள், இன்ஜினை பாருங்கள், பொய்யே சொல்ல மாட்டோம். 2021 மாடல் ஒரே ஓனர், தோஸ்து ப்ளஸ்ஸு, ஒரு ஓனர் வண்டி. ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 7 லட்ச ரூபா தான். 7.50 சொன்ன வண்டி இப்போ ரேட்டு குறைச்சாச்சு. எல்லா வண்டியுமே ஓனர்கிட்ட பேசி குறைச்சிருக்கு. அதெல்லாம் நல்ல மூடில் இருக்கு, பாருங்க, குறைச்சி எடுத்துருவாங்க. ஒரு 50 ரூபா கொண்டா பையன் போட்டு விட்டு எல்லாரும். சின்னதாக பச்சை கலர் சீட்டு, பச்சை கலர் ஸ்டியரிங்கு, தோஸ்து ப்ளஸ்ஸு 21 மாடல் ஒரே ஓனர், ரேட்டு 7.50. நேரில் வந்து கண்டா குறைச்சி கொடுப்போம். எஃப்சிலாம் கரண்டில் இருக்குது. தோஸ்து 4 போல்ட்டு 18 மாடல் BS4 வண்டியை பாருங்க, சூப்பராக இருக்கும். ஒரே ஓனர் தான். Local number, Tenkasi number. Front and புது டயரு, பேக் முக்கால் கண்டிஷன் இருக்கும். ஒரே ஓனர் தான். BS4 4 bolt வண்டி. தோஸ்து எல்எஸ் பவர் ஸ்டேரிங் வந்துடும். எஃப்சி 2 வருஷம், இன்னும் ஒரு வருஷம் கரண்ட் காட்டி கொடுத்துரும். ரேட்டு 5.50 வரும். வண்டி சூப்பராக இருக்கும். தோஸ்து எல்எஸ் 4 போல்ட் வண்டி. வண்டியை பாருங்க, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. எல்லா வண்டியும் சூப்பராக இருக்கும். சீட்டு கவர்லாம் போட்டு ஜம்முன்னு வச்சுருவோம். செட்டு மாட்டியாச்சு, பீக்கர் மாட்டியாச்சு, பெரிய ஊப்பர் பீக்கர் மாட்டிருக்கு. புது செட்டு மாட்டி விட்ருவோம்.
2018 மாடல், ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர். ரேட்டு 5.50. நேரில் கண்டிப்பாக குறைச்சி கொடுக்கும். இது வந்து 50, ஒரே ஓனர். V50 Indira, ஒரே ஓனர். ரேட்டு 8 லட்ச ரூபா வரும். ஒரே ஓனர். டயர் 4 புது டயர். இது புது டயரு, இது அரை கண்டிஷன். தொட்டி கிட்டியெல்லாம் ஜம்முன்னு இருக்கும். அது உள்ள உள்ள காட்டும் தொட்டியை, உள்ள உள்ள செப்பனே காட்டும். நம்ம சீலை காட்டும், இல்லைக்கா சீலை இல்லை, சீலை கொடுத்துருக்கு. தமிழ்நாடு எந்த வியாபாரியும் கொடுக்க மாட்டாங்க. பாடி கெடுத்தவங்க மட்டும் கொடுத்துருப்பாங்க. நான் தான் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிருந்தது விளம்பரத்தை. ஓசியில் விளம்பரம், ஓசியில் ஆமாம் கண்டுபிடிச்சி. 22 மாடல், 22 ஒரே ஓனர். இதுக்கெல்லாம் கரண்டாக இருக்குது. ரேட்டு 7,50,000 வரும். வண்டி தெளிவான வண்டி, நல்ல வண்டி. நேரில் வாங்க, சீக்கிரம் வாங்க. ஃபைனான்ஸ் ஒரு 7 ரூபா போட்டு விடலாம். சிவில் இருக்கக்கூடாது. நல்ல காசு வாங்க. ரெண்டு 21 மாடல் அவே ஆட்டோ, ஒரே ஓனர். ரேட்டு 3,10,000 ரூபா. வேறு இன்ஜினை காட்டும். சாதா இன்ஜின் போட்டாச்சு. ஒரு சென்சார்னு பயப்படாங்க. சாதா இன்ஜின். இன்ஜினை பாருங்கள். BS4 engine போட்டாச்சு, லேட்டஸ்ட் இன்ஜின் பாருங்கள். துணிஞ்சு எடுத்து ஓடலாம். சாதா இன்ஜின் தான், வேலையே வராது. BS6 BS4 மாற்றியாச்சு. வாங்க வாங்க, சாதா இன்ஜினுக்கு வாங்க. 2021 மாடல், ரேட்டு 3.10. அபே ஆட்டோ, எக்ஸ்ட்ரா LD auto, ஒரே ஓனர் தான். எஃப்சியெல்லாம் கரெக்டாக காப்பி கொடுத்துரும். நேரில் வந்து பாருங்கள். 3.10ன்னு குறைச்சி கொடுப்போம். வாங்க. மகேந்திர சூப்பரோ 16 மாடல், 2 ஓனர். ஒரு ரேட்டு 2,60,000 வரும். சூப்பரோ ரெண்டே ஓனர் தான். பேக்கில் மரப்பாடி, தொட்டி 8 அடி ஆல்ட்ரு பண்ணியிருப்பாங்க. தொட்டி 7 அடி தொட்டியே ஆல்ட்ரு பண்ணிருப்பாங்க. மணப்பாறை பாடி எப்படி இருக்கு? திருச்சி மணப்பாறை. அந்த சூப்பரோ 2016 மாடல், 2 ஓனர். ஒரு ரேட்டு 2,60,000 வரும். நேரில் வாங்க, குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். நேரில் வாங்க, nellai cars வாங்க. அடுத்து வந்து சீட்டோ 18 மாடல், ஒரே ஓனர், கூண்டு வண்டி, 2,60,000 வரும். ஒரே ஓனர் தான். நல்ல ஒரு டீசல் 30 கிலோமீட்டர் கிடைக்கும். வண்டியை பாருங்க, சூப்பராக இருக்கும். கூண்டுக்கெல்லாம் ஜம்முன்னு இருக்கும். எந்த வேலையும் இருக்குது, எல்லா வேலையும் பார்த்தாச்சு. சீட்டு புழு, வண்டி புழு, வட்டு புழு, எல்லாம் புழு, எல்லாம் புழுக்களை வட்டு புழுக்களை. வாங்க வாங்க, nellai cars வாங்க, பாவூர்ச்சத்திரம் வாங்க, தென்காசி மாவட்டம் மண்ணப்பட்டு 7 வண்டி நிற்கி, லோடு வண்டி, அப்படியே ஆட்டோ எல்லா வண்டி நிற்கி. வந்தால் நீங்கள் வண்டியோட போயிடலாம். அடுத்து பார்க்க போகிற மெகா எக்ஸல் 2017 மாடல், 17 12 இருக்கும். ஒரே ஓனர் தான். இப்போ ரேட்லேருந்து 3,30,000 வரும். பாருங்கள் வண்டியெல்லாம் மெகா எக்ஸல் ரெண்டு புது டயர் போட்டாச்சு. பேக்கு தோஸ்து டயர் போட்டிருக்கு. தொட்டிட்டெல்லாம் ஜம்முன்னு இருக்கும். 2018 model, mega XL, power steering வந்துடும். கிலோமீட்டர் 75 தான் ஓடி இருக்கும். நல்லாயிருக்கும். சீட்டு கலர்லாம் மேட்சாக இருக்கும். பெயிண்ட் மேட்சாக சீட்டு. 2017 பன்னெண்டு மாடல், ஒரே ஓனர், ரேட்டு 3.30. நேரில் வாங்க, குறைச்சி கொடுப்போம். டாட்டா மெகா எக்ஸல் கூண்டு, ஒரே ஓனர், கூண்டு வண்டி, 19 மாடல். போதுமா? தெளிவாக சொல்லியாச்சு.
19 மாடல் ஒரே ஓனர் தான். ரேட்டு 3.50 தான். கூண்டு ஹைடெக் கூண்டு, பெரிய கூண்டு. கம்பெனிலாம் சூப்பராக இருக்கும். கம்பெனிலாம் நல்லா இருக்கும் வண்டி. கூண்டை பாருங்க, கூண்டை பாருங்க, கூண்டை பாருங்க. உள்ள ஸ்டீல் என்ன போட்டுருக்காங்க பாருங்க. கூண்டு கூண்டு போய் போடுங்க, ஸ்டீல் போடுறீங்களே.
கொண்டு.
பஸ்ஸு தகடு. டாட்டா மெகா 19 மாடல் ஒரே ஓனர். ரேட்டு பார்த்தீங்கன்னா 3.50. எஃப்சி 2 வருஷம் இருக்குது, இன்சூரன்ஸ் 1 வருஷம் இருக்குது, எல்லாம் கரண்டாக இருக்குது. நேரில் வாங்க, கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். வண்டி nellai cars பாவூர்சத்திரத்தில் இருக்குது. வாங்க, நேரில் வாங்க. 11 மாடல் ஒரே 2 ஓனர், எஃப்சி 1 வருஷம் கல்ல காட்டி கொடுத்துருவோம். வண்டி ரேட்டு 3 லட்சம் ரூபா. நேரில் தான் கட்டி கொடுப்போம். சாதா இன்ஜின், டி இன்ஜின், அதில் எந்த ஒரு வேலையுமே இருக்காது. சூப்பர் வண்டி, வண்டி நல்ல வண்டி. பாருங்க பாருங்க, சாதா வண்டி, சாதா வண்டி, சாதா வண்டி. மஹிந்திரா பிக்கப் சின்ன வண்டி, மினி பிக்கப் வண்டி. ரேட்டு 3 லட்ச ரூபா வரும். 2011 மாடல், ரெண்டே ஓனர் தான், சாதா இன்ஜின். வண்டி தெளிவாக இருக்கும். nellai cars வாங்க, பாவூர்சத்திரம் வாங்க. 17 மாடல் ஒரே ஓனர், எஃப்சி 26இல் இருக்குது, இன்சூரன்ஸ் 25 ஏழாம் மாதம் இருக்குது, ஒரே ஓனர். ரேட்டு வெறும் 4.75 ரூபா தான். வண்டியை பாருங்க, சூப்பராக இருக்கும். ஒரு ஓனர் வண்டி தான், நல்ல வண்டி. போன வருஷம் பிக்கப்பு கூண்டு வண்டி. தொட்டியை மாத்திரம் மாற்றி விடுவோம். தொட்டியை மாத்திரம் 5.5 லட்ச ரூபா வரும். இப்படி கொடுத்து 4.75 ரூபா வரும். பாருங்க, வாங்க வாங்க வாங்க. 2017 மாடல் ஒரே owner, single owner, first owner. Rate பார்த்தீங்கன்னா 4.75 ரூபா. டாட்டா 407 பிக்கப் வண்டி சூப்பராக வண்டி பாருங்க, நல்லாயிருக்கும். இப்படி இருக்க வண்டி வேறு மாதிரி இருக்கும் வண்டி, ஒரு ஓனர் வண்டி. டாட்டா 407 கூண்டு பிக்கப் வண்டி. ஒரு ரேட் 4.75 ரூபா. எஃப்சி 26இல் இருக்குது, இன்சூரன்ஸ் 25 இருக்குது. நேரில் வாங்க. ஃபைனான்ஸு ஃபுல் ஃபைனான்ஸ் போடலாம் வண்டி. கையில் ஒரு 50 ரூபா மட்டும் கொண்டு வாங்க. டாட்டா 407 பிக்கப் 13 மாடல் ஒரே ஓனர், ரெண்டு ஒரே கம்பெனி வண்டி தான். கூண்டு வண்டி. அடுத்தடுத்து பார்க்குற ரெண்டு வண்டியும் ஒரே கம்பெனி வண்டி தான். இது 13, அது 17. இது ரேட்டு 4 லட்ச ரூபா வரும். அது 4.75 ரூபா வரும். இது சாதா வண்டி. இந்த கோழி புள்ளி போட்டாடுமே நீ
எடுத்து வச்சுங்களா?
நல்லா இருக்குது. 2013 மாடல் ஒரே ஓனர், ரேட்டு 4 லட்ச ரூபா வரும். எஃப்சியெல்லாம் காட்டி கரண்டாக கொடுத்துருக்கோம். பாருங்க பாருங்க, வண்டியை பாருங்க. டயரை காட்டும், டயர் பாடி ஜெட்டிலாம் காட்டும். இல்லை சீட்டு எப்படி இருக்குது? டிரைவருக்கு ஹீட்டு தான் இருக்குது. டிரைவருக்கு டெம்பரேச்சர் ஏதாவது டிரைவருக்கு இதெல்லாம் புரிஞ்சுட்டேன். டிரைவர் ஹீட் வராது, மூலம் வராது டிரைவர்.
இல்லை 13 மாடல் ஒரே ஓனர். ரேட் 4 லட்ச ரூபா. எஃப்சியெல்லாம் காட்டி கரண்டாக கொடுத்துரும். வண்டி வேணால் பாவூர்ச்சத்திரம் வாங்க, தென்காசி nellai cars வாங்க. 2001 மாடல் டாட்டா 407. கலவை மிஷினுக்கு, வெடி கம்பெனிக்கு, லோக்கல் எல்லாம் நல்லாயிருக்கும். வண்டி சூப்பர் வண்டி நல்லாயிருக்கும். ரேட் 2.30 தான். எஃப்சியெல்லாம் காட்டி கரண்டாக கொடுத்துருவோம். டிங்கரெல்லாம் பார்த்து கொடுத்துருவோம். 2001 மாடல் டாட்டா 407 7777. பாருங்க பாருங்க, டாட்டா 407 2001 மாடல். தொட்டி ஆல்ட்ரு பண்ணுறது அரடி எக்ஸ்ட்ரா 11 அடி தொட்டி. தொட்டியில் 10 அடி தான் வரும். எக்ஸ்ட்ரா ஆல்ட்ரு பண்ணுறது அரடி. இதெல்லாம் இது அங்கே முன்னால் காட்டும், முன்னால் காட்டும், உள்ளே காட்டும், உள்ளே காட்டும். இதெல்லாம் பந்தல் நல்லா இருக்கும். எடுக்கு தலைவாணி போகிறது வச்சு போட்டுருக்கு டிரைவருக்கு. இந்த ஒன்று மாடல் டாட்டா 407 ரேட் 2.30. எஃப்சிலாம் காட்டி கரெக்டாக கொடுத்தோம். 3 ஓனர், நல்ல வண்டி, சாதா வண்டி. எல்லா வீடியோ பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். நம்மகிட்ட எல்லா வண்டியுமே இருக்குது. தொழில் பார்க்கணுன்னா வாங்க, நம்மகிட்ட எல்லா வண்டியும் இருக்குது. நீங்கள் ஃபோன் பண்ணி பேசுகிற நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி ரேட்டு குறைச்சி கொடுப்போம். வண்டியில் எல்லாம் சின்ன வண்டிலேருந்து பெரிய வண்டி எல்லா வண்டியுமே இருக்குது. உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். வந்து பாருங்கள். கண்டிப்பாக பொங்கல் தை பிறந்தா வழி பிறக்கும். இப்போ நேரில் வந்து பாருங்கள், வண்டி பிடிக்கும். எல்லா வண்டியும் மட்டும் இருக்குது. ரோடு வண்டி டாடா ஏசிலேருந்து கூண்டு வண்டிலேருந்து ஈச்சர் 11 10 எல்லா வண்டியும் எடுத்துக்கலாம். நேரில் வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.